முத்துக்கிட்ட கையும் களவுமா மாட்ட போகிற ரோகிணி, மீனாவோட கூட்டணி போட்டு பிளான் பண்ணுற ஸ்ருதி அண்ட் ரவி. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான Sirakadikka Aasai serial அப்படிங்கிறது இது குறித்து பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் தினேஷுக்கு தேவையான முப்பது லட்சம் பணத்தை எப்படியாச்சும் ரோகிணி கிட்ட இருந்து வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி அப்பப்போ ரோகிணியை அந்த பிஏ பயமுறுத்திட்டு வராரு. ஸோ அந்த வகையில் மனோஜை டைரக்டாகவே சந்திக்கிற விதமாக சாமியார் வேஷம் போட்டு பேச ஆரம்பிச்சிடுறாரு. இதை கூட இருந்தே பார்த்து எதுவுமே பண்ண முடியாமல் ரோகிணி பயத்தோட மட்டுமே வேடிக்கை பார்க்குறாங்க. அத்தோட மனோஜுக்கு மொட்டைக்கடுதாசி போட்டு யாரு பயமுறுத்துனாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற விதமாக மனோஜ் முத்துவோட ஃபோட்டோவை காமிச்சு இவர் தான் உங்ககிட்ட மொட்டைக்கடுதாசி கொடுத்து அனுப்புனாரா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. தினேஷும் அந்த நேரத்தில் எதையாச்சும் சொல்லி தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே மனோஜ் வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணி முத்து மேலே தான் தப்பு இருக்கிறது போல சண்டை போடுறாரு. ஆனால் முத்து நான் எதுவுமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி மனோஜை அடிக்க வரும்போது மனோஜோட பீம்பாய் பார்த்துங்கன்னா முத்துவை தடுக்கிறாரு. உடனே எல்லாருமே அந்த பாடி கார்டு முத்துவை அடிச்சிடுவாரு அப்படிங்கிற பயத்தில் பார்க்குறாங்க. ஆனால் முத்து இவரெல்லாம் அசால்ட்டு எனக்கு அப்படிங்கிற சொல்கிறதுக்கு ஏற்ப அந்த பாடி கார்டையை அடித்து கீழவும் தள்ளிடுறாரு. அந்த பாடி கார்டு பார்த்தீங்கன்னா அழுதுட்டே அங்கேருந்து ஓடி போயிடுறாரு. கடைசியில் மனோஜ் குடும்பத்துக்கு முன்னாடி அசிங்கப்பட்டு நிற்கிறாரு. அதுக்கப்புறமா முத்து என்ன விபரம் அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது மனோஜ் நடந்த விஷயத்த சொல்கிறாரு. உடனே மீனா எனக்கு என்னமோ அந்த சாமியார் தான் அந்த மொட்டைக்கடுதாசை கொடுத்து மனோஜை பயமுறுத்துறாரு அப்படிங்கிற ஒத்து போல தெரியுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு ஸ்ருதி ஆமாம் நானும் படிச்சிருக்கேன், எதனா நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம கிட்ட இருந்து பணத்தை பறிக்கிறதுக்காக பிளாக்மெயில் பண்ணுறதை நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதியுமே சொல்கிறாங்க. அதுக்கு முத்து மனோஜ் எதனா தப்பு பண்ணியிருக்கணும், அதனால தான் அதை வச்சு பிளாக்மெயில் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே ரவி அந்த அளவுக்கு மனோஜ் மனோஜுக்கு மாட்டிக்காத அளவுக்கு தப்புலாம் பண்ண தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ முத்து ரோகிணி மேலே சந்தேகப்பட்டு பேசுறது போல பேசுகிறாரு. உடனே இந்த விஷயத்தை டைவர்ட் பண்ணுற விதமாக இந்த மொட்டை கடுதாசி விஷயத்தை நாம் பெருசாக எடுத்துக்காம அப்படியே உதாசீனப்படுத்திட்டா அவங்களே அடங்கி போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ரோகிணி சொல்கிறாங்க. ஆனாலும் மீனா இதை பற்றி போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பதட்டமான ரோகிணி போலீஸ் கம்ப்ளைண்ட் எல்லாம் வேணாம், பிஸ்னஸில் எதனா கெட்ட பேர் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளித்து மனோஜை உள்ளவும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே பார்த்த முத்து மீனா கிட்ட எனக்கு என்னமோ இந்த பார்லர் அம்மா மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. இதை ஒளிஞ்சிருந்து ரோகிணி கேட்டுட்டாங்க. இதை தொடர்ந்து எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது முத்து மனோஜ் கிட்ட அந்த மொட்டை கடுதாசி உனக்கு யார் கொடுத்தாங்க அப்படிங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன், இன்னும் ரெண்டே நாட்களில் உன் கண்ணு முன்னாடியே அவரை கொண்டு வந்து நிறுத்துவேன் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்டதும் ரோகிணியோட முகம் அப்படியே மாறிடுச்சு. இது நோட் பண்ண முத்து அண்டு மீனா ரோகிணி மேலே தான் ஏதோ ஒரு தப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டாங்க. அதன்படி ரோகிணி பற்றின ரகசியம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் அவங்க முடிவெடுத்துட்டாங்க. இவங்களோட ரவி அண்ட் ஸ்ருதியுமே சேர்ந்துக்கிட்டு பிளான் பண்ணி ரோகிணியை கையும் களவுமா பிடிக்க போகிறாங்க.
ஸோ அந்த வகையில் இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சமாளிக்க முடியாமல் ரோகிணி டைரக்டாகவே லோக்கல் ரவுடி சிட்டியை பார்த்து பேச போவாங்க. ஸோ அந்த பிளாக்மெயில் பண்ணுற தினேஷை ஏன் ஒன்றும் பண்ணாமல் வச்சுக்கிட்டு இருக்க, அவன் இப்போ மனோஜ் கிட்ட பேசி வீட்டில் ரொம்ப பெரிய பிரச்சனையை வெடிக்க பண்ணிட்டான், அதனால் இதுக்கு உடனடியாக நீ முற்றுப்புள்ளி வைக்கணும், அதனால் தினேஷ் நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது, இனி அவன் என்னுடைய விஷயத்தில் தலையிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல போகிறாங்க. அதே மாதிரி அந்த லோக்கல் ரவுடி சிட்டியுமே தினேஷை காலி பண்ணிடுவேன், ஆனால் நான் கேட்டபடி முத்துக்கிட்டு இருக்க வீடியோ எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரியாவும் கேட்குறாரு. உடனே ரோகிணி, நீ கேட்ட வீடியோவை நான் தரேன், ஆனால் அது வரைக்கும் என்னால் இப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது, நீ தினேஷை இப்போவே எதனா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டீல் பேசிடுறாங்க. ஸோ அந்த வகையில் ரோகிணி எங்கே போகிறாங்க, யாரை சந்தித்து பேசுகிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிற முத்து ரோகிணி ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறாங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க போகிறாரு. ஆனால் அது என்ன உண்மை என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடிச்சி குடும்பத்தில் இருக்கிறவங்க முன்னாடி ரோகிணியினுடைய முகத்திரையை கிழிச்சிடுவார் அப்படிங்கிற மாதிரியாகவும் எதிர்பார்க்கப்படுது. பட் அது எப்போ நடக்கும் அப்படிங்கிறத நாமளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.